காலை வணக்கங்கள். இந்த நல்ல வேளையிலே இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மழைநீர் அதாவது உலக குடிநீர் தினம். நம்ம குடிநீர் தினம், குடிநீரை எத்தனை பேர் எவ்வளோ பாதுகாப்பாக பயன்படுத்துகிறங்கிறது தெரியாது. இருந்தாலும் என்னோட தாழ்வான பணிவான ஒரு கருத்துக்களை வந்து இதில் பதிவிடலானுங்கிறது என்னோட ரொம்ப நாள் நோக்கமாகவும் ஆசையாகவும் இருந்துச்சு. அதை தான் இன்னைக்கு உங்களுக்கு காணொலி நான் பதிவிடலான்ட்டு. நம்ம எத்தனை பேருக்கு தெரியும், 100% தண்ணீரில் வந்து 97% வந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்பு தண்ணீராக இருக்குது. அது நிறைய பேர் நம்ம அறிஞ்சிருப்போம். அறிஞ்சிருந்தாலும் கூட 3% தான் தூய்மையான நீருங்கிறாங்க. அந்த 3% தூய்மையான நீர்லையும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 2% பனியாகவும் பனிக்கட்டியாகவும் பனிப்பாறையாகவும் இருக்குது. அப்படி பனிப்பாறையாக நம்ம இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ குடிநீர் வந்து ரொம்ப ரொம்ப 1% குடிநீரை வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா 70% தண்ணீரை மட்டும் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். 80% தண்ணீரை வந்து மறுசுழற்சி பண்ணாமையே வீணாக்கிட்டு இருக்கோம். அப்படிங்க நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏன் வராமல் போகும்? நம்ம இன்னைக்கு எங்கே பார்த்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் வந்து ஒரு காடு இருக்குது. இப்பா அதான் அழிச்சிட்டு யார் இன்னைக்கெல்லாம் விவசாயம் பண்ணுறது, மழை இல்லை தண்ணி இல்லை, நம்ம என்னத்தை வீடு கட்டடம் கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வருதே தவிர வித்துட்டு போயிடலாம்னு இதை மரங்கள் வந்து கண்டிப்பாக வந்து யாருமே நடுறது கிடையாது. அழிச்ச மரத்துக்கு ஒரு மரத்துக்கு பதிலாக ஒரு வராது ஒரு மரத்துக்கு ஈக்குவலாக 10 மரமாவது நடந்துங்கிறது தான் வந்து இன்னைக்கு இயற்கையை வந்து நம்மளுக்கு வந்து தண்ணீர் சேமிக்கிறதுக்கும் நம்ம வாழ்றதுக்குமே தேவையான மரங்கள் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது மீண்டும் மீண்டும் மறுபடியும் எல்லாருமே சொன்னாலும் கூட நம்ம யாருமே அதை வந்து காதில் வாங்கிக்கிறது இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட நம்ம 80% தண்ணீர் வந்து மனசு பண்ணி வீணாக்குறோம். 190 உலகத்தில் 190 கோடி பேர் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் பற்றாக்குறையால் பாதிக்கப்படுறாங்க. 210 கோடி பேர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணியே கிடைக்காம இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணி கிடைக்காம லிஸ்ட்டில் முதல் லிஸ்ட்ல நம்ம இந்தியாவை கூட இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து மழை நீரை நம்ம சேகரிப்போம். மழை நீரை சேகரிப்பதே வந்து நம்ம கொள்கையாக நம்ம கொண்டுக்குவோம், கொள்கையாக நம்ம கொள்ளுவோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா Mazhai neer sekarippu தொட்டி உருவாக்குவோம். அதில் நம்ம வந்து வலையை, கம்பி வலை இதெல்லாம் போட்டு மூடி வைப்போம். ஏன்னா மழைநீர் சேகரிக்கும் போது சிறு குழந்தைகளாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தவறி விழுந்துரும், நம்ம அது பள்ளத்தில் விழுந்துரும், பாதிக்கப்பட்டுரும். நம்ம எப்போதுமே பாதுகாப்பாக இருப்போம், நீரையும் சேமிப்போம். வரும் தலைமுறைக்கு நம்ம தண்ணீரை சேமிப்போம், நன்மையை உண்டாக்கும்னு சொல்லி ஒரு சிறு உறுதிமொழி மாதிரி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு ஆசைப்படுறேன். என் நோக்கம் மழைநீரை சேமிப்பதும் மற்றும் நிலத்தடி நீரை பாதுகாப்பதுமே நம் நோக்கமாக ஆக வேண்டும் என்பது எனது ஆசை. அதுவே நமது ஆசையாக மாறி நலமாயிருக்கும் என்று சொல்லி நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.